உங்கள் அப்பா எங்கடி?
டாடி, வெளியே சிமெண்டோ நீ.
யாரு?
போன மாசம் எங்க கேம்பஸ்ல ஒருத்தன் கலாட்டா பண்ணேன்னு சொன்னேன்ல, அந்த ரவுடி தான்.
<laughs> ரவுடியா?
ம்.
என்னடா என்ன விஷயத்த சொல்லு.
நீங்கள் கொஞ்சம் வர முடியுமா? அட வாங்க சொல்கிறேன். நம்ம பாரதனுக்கு உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் ஒரு வரவு இருக்குல்ல, ஒரு எழுபத்தஞ்சு லட்சம்.
ம் ம் எப்படி?
அதை நீங்கள் கொடுக்கணும் இல்லை சார்? அதை வாங்க தான் அணியை வந்திருக்காப்புல.
அண்ணன் யாரு?
அணி அண்ணன் அங்கே பாரு, சிமெண்ட் அணி.
ஓ, சிமெண்ட்டு நல்லா இருக்கு.
ம்.
அச்சோ, உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஞாபகமே இல்லை. என்ன வாசல் வரையும் வந்துட்டு ஒத்தக்காலில் நின்றுக்கிட்டு. உள்ள வாங்க, உக்காந்து பேசலாம் வாங்க. அட என்னடி நீ எதுக்கு பயந்து போய் நின்றுக்கிட்டு இருக்க? இது நம்ம மருதோட பிள்ளைங்க தான். உன்னை பார்த்து பொண்ணும் பயப்படுதில்ல. ஏண்டா தம்பி, உன் பேரு என்னன்னு சொன்ன? என்ன என்னமோ சொன்னிய? களிமண்ணு சிமெண்ட் இல்ல? வா உள்ள வா. தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவளை தாலி கட்டி இங்கே இவளை கூட்டு வரும்போது இந்த இடம் மொத்தம் காடாகி இருந்தது. அந்த காடெல்லாம் அழிச்சு இங்கே ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு பயங்கர தைரியம் வேணும். அப்படி இருக்கிறப்ப நான் கட்டினேன். <laughs> இங்க மரமட்டைகளை வெட்டும் போது என்னை எதிர்த்து சண்டை போட நிறைய பேர் வந்தாங்க. இந்த இடத்த விட்டு போயிடு, இல்லாட்டினா விடியலை பார்க்க மாட்டேன்னாங்க. ஏண்டா சிமிட்டு, என் பொண்டாட்டி இங்க இருந்து போயிடலான்னு காலை பிடிச்சி கதறான். மறந்துட்டி அடிச்சலாம். அப்புறம் என்ன ஆச்சுன்னு தம்பிக்கிட்ட சொல்லு. அன்னைக்கு சாயங்காலம் பொழுது சாஞ்சதையும் பார்த்தேன், பல சூரியோதயத்தையும் பார்த்துட்டேன். இந்த பேருக்கு முன்னாடி ஏதாவது டெரரா புனை பேர் வச்சுக்கிட்டு பெரிய ரவுடிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரியறது உங்களுக்கு நல்லாதான் இருக்கு. <laughs> நேக் பாபு, கீரி பக்கிரி. அட இன்னொருத்தன் எவனோ ஒரு கிறுக்கன் வந்தானடி, அவன் பேர் என்ன? <laughs> துப்பாக்கி துரை. ம், எல்லாம் பயங்கர ரவுடிங்க. ம் வா. அவங்க கிட்ட அன்பா கெஞ்சி கேட்டுக்கிட்டா அவங்க ஒத்துக்குவாங்க. என்கிட்ட எவ்வளவு உத வாங்கியிருக்காங்கன்னு அடிச்சு செவுல திருப்பிடுவேன். கொலைக்காரனெல்லாம் புதைச்சிட்டு தாண்டா நான் இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன்.
நான் தரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது அந்த ஆண்டவனே முடிவு பண்ண மாதிரி. <laughs> போற வழியில கோட்டரும் கோழி பிரியாணி சாப்பிட்றதுக்கு காசு வேணும்னு கேட்டா அதை தாராளமா தரேன். ஆ, இப்ப கிளம்புனீங்கன்னா பொழுது சாயிரத்துக்குள்ள வீட்டுக்கு போலாம். கிளம்புங்க. வெளியில போங்கடா தெருநாய்ங்களா.
மேத்யூ சார், செம்ம பசியில இருக்கேன்.
டேய் டேய் நில்றா. டேய் என்னடா இங்க பண்ற? ஏய் வெளில வாடா, வெளில வாடா. டேய் உன்னதாடா, வெளில போடா, வெளில போ.
சும்மா இருங்க சார், சாப்பிட்டுறேன்.
ஆ ஆ
பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்கல்ல சார்? அண்ணன் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அண்ணனே பேசுவார்.
ஆ என் அடுப்படியிலே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு தெரியும் நான் யாருன்னு காட்டுறேன்.
ஓ.
எர்ரி போன.
போன் எது போகாது சார், ஜாமர் வச்சிருக்கோம்.
என்னது? டேய்
டேய் பொறம்போக்கு, உன்னை பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு தாண்டா நான் இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன். பட்ட பேர் வச்சுட்டு நிறைய பேர் வந்து நின்னு இருப்பாங்க. அப்படி வந்தவங்க நிறைய பேர் உங்ககிட்ட அடி வாங்கிட்டு போயிருப்பானுங்க. அவங்களோட என் பேரை சேர்த்துக்காத, புரியுதா? அதான் நீ பண்ற மிஸ்டேக். குடுக்கறதுக்கு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்களா இல்லையான்றது எனக்கு பிரச்சனையே கிடையாது மேத்யூ சார். வாங்கணும்னு நான் முடிவு எடுத்துட்டேனா அதை நான் கண்டிப்பா வாங்கிட்டு தான் போவேன்.
எழுந்துடுறா என் கட்டில இருந்து.
கேட்டு மூடி ஒரு இடத்துல நான் இறங்கிட்டேனா அங்கேயே தங்கிடுவேன். தங்கறதுனா நீயா காசு தர்ற வரைக்கும். பரதனுக்கு கிடைக்க வேண்டிய மொத்த காசும் கிடைக்காம இங்கேருந்து ஒருத்தனும் வெளியிலயும் போக மாட்டான், வெளியில இருந்து ஒருத்தன் உள்ளாரையும் வரமாட்டான். அப்போ என்ன பண்ணுன்னு நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. நல்ல பொறுமையா யோசிங்க.
ம் ஆ அது நான் பரதன் கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
அது நியாயம்.
ம்
டேய் குமாரு, அந்த கேட் ஓபன் பண்ணி விடுறா.
அண்ணா ஓகேண்ணா.
என்ன மேத்யூ சார், பசங்க கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்களா இல்ல பாதியிலே பிரேக் விட்டாங்களா? ஆ?
அவர் ரொம்ப கெட்ட பையன் சார். உனக்கு மானம் வேணான்னு நான் சொன்னேன்னா அதை எடுத்துருவான். உன் உயிர் வேண்டான்னு நான் முடிவு பண்ணேன்னா அதையும் எடுத்துருவான். அப்பேற்பட்டவன் அவன்.
ம் நான் வச்சிருக்கிற கடன் கம்மி தான், ஆனா உன்னோட கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. நீயும் அடைக்க வேண்டிய நேரம் இருக்கு.
ஆ, ஐயோ பயந்துட்ட கடவுளே. இப்படிலாம் மிரட்டுற வேலை வச்சுக்காத மேத்யூ. அப்ப நான் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
ம் அப்புறம் சிமெண்ட்டு, இது இதோட ஒன்றும் முடியல, இது ஒரு நெடுந்தொடர்.
அது உங்க இஷ்டம் சார்.
ம் என்னுடைய விருப்பம் சுவாமியோட விருப்பம்.
ஆமா.
ம். ம்.